அண்ணா ஜாயின் பண்ணிட்டார், ஜாயின் பண்ணிட்டார். நீ மட்டும் பண்ணாதடா, நீ மட்டும் பண்ணாத. நீ எப்போ நீ வந்து கிளியர் பண்ணிட்டு பண்ணுவேன்னு எனக்கே தெரியலை. Thank you Peter bro, welcome அண்ணா. இன்னும் சைன் அப் வர ஓடுற. ஒய் சாரி செவனப்பு. சுமன் அஜ்மல் எப்போ ஜாயின் பண்ணுவ? சொல்லிகிட்டே இருப்பாங்க அண்ணா. பட் நியூ அக்கௌண்ட் அதான், நியூ அக்கௌண்ட்டை வந்து ப்ராப்ளம் இருக்குது எனக்கு. இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணியிருந்தேன், நான் பார்த்தேன். நியூ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதும். சாப்பிட்டீங்களா? சும்மா தான் சுமன், சாப்பிட்டேன்பா. ஹலோ, நான் நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் வீடியோ ஜெர்மனியிலிருந்து பார்க்கிறேன். காலை 7 மணி ஆகிவிட்டது. அப்படியா? Okay okay Wilson bro. நாங்கள் பெரம்பலூர் வில்சன் ப்ரோ, பெரம்பலூர். பீட்டர் அண்ணா என்ன சொல்கிறீங்க? At present Dubai Revathi only 2 days trip Onam festival celebration. Dubai இல்லைங்களா? சூப்பர் அண்ணா, சூப்பர். நம்பர் கொடுத்தாலும் இப்போ வேணான்னு சொல்லுற. அட போமாவா. மதியம் தான் ஒருத்தங்களுக்கு நான் சொல்லினேன், நம்பரெல்லாம் கொடுத்து ஷேர் பண்ணிக்காதீங்க, லைவில் பேசினா லைவோடு முடிச்சுக்குங்க, மற்றபடி இதை வெளியில் கொண்டு போய் பேசாதீங்க நான் சொல்லிட்டேன். மதியம் தான் ஒருத்தங்களை சொல்லி இது பண்ணி விட்டேன். இப்போ நீ பேசிகிட்டு இருக்க சும்மா இவனை அஜ்மல் தம்பி, அவ்வளோதான். ஹரிபிரகாஷ் ஹாய் அக்கா, ஹாய் ஹாய்ப்பா, என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் என்ன சொல்ல அஜ்மல், நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் வீடியோ ஜெர்மனி welcome princess. சாரிலாம் வேணாம் அஜ்மல்கிட்ட, நல்லா பேசு. நீ அப்படியே என்கிட்ட லைவில் காலத்தை ஓட்ட போறியா? ஹாய் அக்கா, துபாய் ஓணம் ஃபெஸ்டிவல் சூப்பர். ஓ அப்படியா பீட்டர்னா? சரி, ஓ பிரின்சஸ் அப்படிங்களா? Okay okay princess. Okay Revathi, see you tomorrow, good night. Bad comment வந்தா செஞ்சு விடுங்க. Okay okay okay, thank you thank you. அது வேறக்கா, இது வேற. மதியம் விஜய்கிட்ட சொல்லி பேச வச்சேன் நான். விஜய்க்கு ரோஷினி பாப்பாவுக்கும் சொல்லி புரிய வச்சேன். இப்போ அடுத்தது நீங்கள் வந்து என்னமோ இது வந்து லைவ் மாதிரி எனக்கு தெரியல, லவர்ஸ் இது மாதிரி தெரியுது எனக்கு, லவர்ஸ் லைவ் மாதிரி தெரியுது இது பார்த்தா. ராங் பண்ணுறதா இருந்தா என் நேம் தான் உனக்கு வருதா போய். இல்லைடா சுமன், அப்படிலாம் Suman. But flight ticket very high அப்படிங்களா? ஆமாம் ஆமாம், இருக்கும் இருக்கும் பீட்டர் நான் இருக்கும் இருக்கும். ஆமாம் அக்கா, நான் கேட்டேன். தலைவிக்கு கோவம். வாங்க மாறனே, வாங்க வாங்க. என்ன தம்பிக்கு ஒரு வாழ்க்கையை அமைக்க மாட்டேற? கம்முனு அஜ்மல், இதெல்லாம் உனக்கு புரியாது அஜ்மல். லைவ்லலாம் எதுவும் கலந்துக்க கூடாது சரியா? வாழ்க்கை துணைங்கிறது அது எவ்வளோ பெரிய புனிதமானது தெரியுமா? நான் லவ் பண்ணலக்கா. ஒன்றும் இல்லைடா, விஜய் விஜய் மதியம் விஜய் வந்து விஜய் ரோஷினி பாப்பாட்டி சொல்லி மதியம் புரிய வச்சேன். லைவில் பேசுங்க, லைவில் முடிச்சுங்கப்பா, தனியாகவே பேசாதீங்கன்னு. அது ஃபேமிலிக்கு ப்ராப்ளம் வரும்னு. ஏன்னா உங்கள் ஃபேமிலி எப்படி, அவங்க ஃபேமிலி என்ன பேக்ரவுண்டு அப்படிலாம் நிறைய தெரியாதுல்ல. அவங்கள எப்படி மாதிரி பொண்ணு பார்க்குறாங்க, இவங்க எப்படி மாதிரி மாப்பிள்ளை பார்க்குறாங்க, அதெல்லாம் தெரியாது. தேவையில்லாத பிரச்சனைகள்.
கொஞ்ச நாள் தானே சந்தோஷம் அதெல்லாம் இருக்கும் கல்யாணம் பண்ணிட்டு. அப்புறம்லாம் சந்தோஷம் காணாமல் போயிடும். சரியா? வீட்டில் சொல்கிறாங்களா கரெக்டாக கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கிற வழியை பாருங்கள். வாங்கப்பா எல்லோரும் பொண்ணு பார்க்க போகலாம். யாருக்குடாப்பா? வீட்டில் பார்க்குற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன். உனக்கும் தாம்மா சைன் அப், ஓகேவா? உனக்கு தான். நான் மதியமே நான் ரோஷினி பாப்பாட்டே சொன்னேன். ரோஷினி பாப்பா கொஞ்சம் லெவலை தாண்ட போக ஆரம்பிச்சிருச்சு. ரோஷினி பாப்பா விஜய் மதியம் பாப்பாட்ட சொல்லி புரிய வச்சுட்டேன். வேணாம் சரியா? பேசுங்க, லைவில் பேசுங்க, லைவோட முடிச்சுங்க. வெளியே கொண்டு போய் பேசுங்க, அது உங்களுக்கு தான் ப்ராப்ளம். ஃபேமிலி பேக்ரவுண்ட் பார்த்து தான் லவ் பண்ணுறா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீ சும்மா லைவில் பேசுனா லவ்னு சொல்லிட்டு இருக்காத. எல்லோரும் தலைவி சொல்கிறத கேளுங்க. நீங்கள் ஏன் இவ்வளோ? ஹலோ, நான் தஞ்சாவூர்காரன், ஜெர்மனி நான் 3 வருஷம் டிரைவர் ஆகிறேன். அப்படி இல்லை? Super Wilson, super. Hi America தம்பி, வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா கண்ணு? எப்படி இருக்கீங்க? Okay Revathi, I want to move airport Dubai time 2:45 flight to Chennai. அப்படிங்களா? ஓகே ஓகே, வாங்க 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 பீட்டர் அண்ணா, welcome. சொல்லுறத கேளுங்க தம்பிங்களா. சைனா மாமா உனக்கும் தாம்மா நான் சொல்கிறேன், ஓகேவா? நீயும் புரிஞ்சுக்கோ. ஐயோ ஐயோ ஐயோ, வீட்டில் மாப்பிள்ளை பார்க்குறாங்க, என்ன பண்ணேன்னு கேட்குது. பிரின்சஸ் அண்ணா கொஞ்சம் சொல்லுங்கள். பிரின்சஸ் அண்ணா எடுத்து சொல்லுங்கள். பிரின்சஸ் அண்ணா, எனக்கு இதே வேலையாகவே இருக்குது பாருங்கள்.